காங்கிரஸ் அந்த தேர்தலில் ஒன்பது இடங்களை கைப்பற்றியது அசித் பெரேரா தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார் இந்த தேர்தல் எம் எச் அஷ்ரப் அவர்களை ஒரு தேசிய தலைவராகவும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை தேசிய கட்சியாகவும் பரிணமிக்க செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி நான்காம் ஆண்டில் அமைக்கப்பட்ட பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசில் எம் எச் அஷ்ரப் அவர்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டார் பிரதி அமைச்சர்களாக எம்எல்ஏ எ ஏ அபுபக்கரும் நியமிக்கப்பட்டார்கள் பாராளுமன்ற குழுக்களின் பிரதித் தலைவராக ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நியமிக்கப்பட்டார் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இன மத மொழி பிரதி செய்ய சாக்கடைக்குள் சிக்கிப்போயுள்ள அரசியலை எவ்வாறு அந்த சேற்றிலிருந்து மீட்டெடுப்பது என்று அஷ்ரப் தீவிரமாக சிந்தித்தாா் அந்த சிந்தனையின் பிரதிபலனாக உருவானதே தேசிய ஐக்கிய முன்னணி என்ற அமைப்பாகும் அந்த அமைப்பு முற்றிலும் புதியதான கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தியது முற்றிலும் புதுமையான இலட்சணையை அது உருவாக்கியது இந்த நாட்டின் சிங்கள தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் ஐக்கியப்படுவதன் மூலமே இந்த சமூகங்களுக்கு எதிரான பொதுவான சவால்களை வென்றெடுக்க முடியும் என்று தேசிய ஐக்கிய முன்னணி வலியுறுத்தியது ஒவ்வொரு இனமும் தனக்கே உரிய தனித்துவங்களை பேணி பாதுகாக்கும் அதேவேளை மானுடத்தின் மேன்மைக்காக ஒன்றுபட்டுழைப்பதன் மூலம் இந்த உலகின் சவால்களை எதிர்கொண்டு வென்றெடுக்க முடியும் என்று தேசிய ஐக்கிய முன்னணியும் அஷ்ரப் அவர்களும் நம்பினார்கள் அஷ்ரப் அவர்களின் மறைவு வெறும் தூலமான அவரது உடலின் மறைவாகவே கருதப்படுகின்றது ஏனெனில் அவர் எம்மிடைய விட்டுச் சென்ற சாதனைகள் வழிமுறைகள் துணிய வேண்டிய பயணங்கள் என்பன எப்போதும் எம்முடன் கலந்திருந்து அவரது நினைவை மீட்க வல்லவையாக உள்ளன புதிய அரசியல் யாப்பில் அவர் முன்வைத்த தென்கிழக்கு அழகு என்ற கோட்பாடு கருத்தியல் ரீதியாக முஸ்லிம் மக்களாலும் ஜனாதிபதி அவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும் அந்த லட்சியத்தை நோக்கி முஸ்லிம் மக்களை வழிநடத்த வேண்டிய அவசியத்தை அஷ்ரப் அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கின்றார் அவர் காலத்தில் திட்டமிடப்பட்ட பணிகளில் ஒலிவில் துறைமுகம் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் கல்முனை மீன்பிடி துறைமுகம் காலி துறைமுக அபிவிருத்தி எலிசபெத் இறங்குதுறை அபிவிருத்தி போன்றவை என்றும் இம்மத்தியில் நிலைத்து நிற்க மட்டுமா கோடிக்கணக்கான பணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நஷ்டகீடாக வழங்கப்பட்டுள்ளது இலங்கையில் பல பாகங்களிலும் அகதிகளாக வாழும் முஸ்லிம் மக்களுக்கு அவர் காரடிக்குச் சென்று தனது நடமாடும் சேவைகளை வழங்கி வந்தார் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தீக்காவாபி பிரதேசத்தை அவர் புனரமைப்பு செய்த விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரியதாக இருந்தபோதும் மிகவும் சாமர்த்தியமான முறையில் தனது நியாயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார் தீக்கவாபி அபிவிருத்தி தொடர்பாக பௌத்த மதத்தலைவர்கள் கொதித்தெழுந்து சவால் விட்டபோது நேருக்கு நேராக அந்த சவால்களை ஏற்றுக்கொண்டு தொலைக்காட்சியில் வாதம் நிகழ்த்தியவர் அஷ்ரப் தம்மை தூட்டிய அதை தலைவர்களை கொண்டு பின்னர் தம்மை போற்று செய்த அத்தனை ஆற்றல் மிக்கவர் அஷ்ரப் புதிய யாப்பு சீர்திருத்தத்தை வரைவதில் அஷ்ரப் மிக தீவிரமாக உழைத்திருந்தார் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க நாயக்க குமாரதுங் அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார் அதன் பெறுபேராகத்தான் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி பாராளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பு சட்ட மூலத்தை சமர்ப்பித்து உரையாற்றும் பெரும் பேரு அவருக்கு கிட்டியது சுமார் மூன்று மணித்தியாலங்களாக அஷ்ரப் அவர்கள் ஆற்றிய உரை இலங்கை அரசியல் வரலாற்றில் மேன் கூறப்படும் சிறப்பு கொண்டதே எதிர்க்கட்சியின் கூக்குரல்கள் குதர்க்கங்கள் வாத பிரதிவாதங்களின் மத்தியில் தனி ஒருவராக மூன்று மணித்IALங்கள் அவர் வாதாடிய திறமையை கண்டு அரசியல் தலைவர்கள் அசந்து போனார்கள் எதிரிகளும் போற்றும் वाद திறமை மிக்கவர் اشرف I have with by the honorable leader of the opposition to his excellency madam chandrika bandar naika டேட் ஜனவரி டூ தௌசண்ட் இன் திஸ் லேட்டர் தி ஆனரபிள் லீடர் ஆஃப் தி ஆப்போசிஷன் ஐ கோட் அரசியலில் அவருக்கு எதிரிகள் என்று எவரும் இருந்ததில்லை தமிழ் மக்களை தமது இரண்டு கண்களில் ஒன்றாகவே அவர் கருதி வந்திருக்கிறார் இந்த இரண்டு சமூகத்தினரதும் உறவு பெட்டும் தேங்காய்ப்பூவும் போன்று இரண்டர கலந்தது என்று அவர் எப்பொழுதுமே குறிப்பிட்டு வந்திருக்கின்றார் தமிழ் கட்சிகளான தமிழர் விடுதலை கூட்டணி பிளாட் இபிஆர்எல் எஃப் இபிடிபி டெலோ தமிழ் காங்கிரஸ் போன்ற அனைத்து கட்சிகளுடனும் நல்லுறவை பேணி வந்திருக்கின்றார் சிங்கள மக்களையும் பெரும்பான்மை கட்சிகளையும் அவர் சகோதரர்களாகவே போட்டி வந்திருக்கிறார் திரு நண்பர் வரதராஜ பெருமாள் அவர்கள் சொன்ன அந்த சட்ட நுணுக்கங்கள் இவைகளை இன்னும் சீர்மைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளில் அது சம்பந்தமான உரிய திருத்தங்களை கொண்டு வருகின்ற நிகழ்ச்சிகளிலும் அந்த திருத்தங்களை வரைவதிலும் தமிழக விடுதலை கூட்டணி ஈடுபட்டுக் கொண்டிருப்பது அரசியலில் அஷ்ரப் அவர்களின் எல்லை வானம் போன்று விரிந்தது உயர்ந்தது தேசிய மட்டத்திற்கு அப்பால் இந்த நாட்டின் தொடர்புகளை சர்வதேச வரை வியாபித்திருந்தார் குறிப்பாக முஸ்லிம் நாடுகளின் தலைவர்களுடன் அவர் ஏற்படுத்தியிருந்த தொடர்புகள் மிக பிரசித்தமானவை அந்த வகையில் பலஸ்தீன தலைவர் யசர் அரபாத்துடன் சகோதரத்துவ உறவு கொண்டிருந்தார் அண்மையில் ஈரான் நாட்டு அரசியல் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார் ஒரு சர்வதேச அரசியல் தொடர்பு நிலைக்கான அத்திவாரத்தை மர்ஹூம் மஷ்ரப் இட்டுச் சென்றிருக்கின்றாா் For his part, emphasized that both the Sri Lankan people and the government look at the Iranian nation and the Islamic Revolution with deep respect and with intense keenness and interest. Follow developments and reforms related to President Khatami's presidency. அரசியல் என்பது அஷ்ரப் அவர்களது வாழ்க்கையின் ஒரு சிறுபகுதி மட்டுமே அதற்கு அப்பால் அவரின் பல்துறை சார்ந்த ஆளுமையே அவரை ஒரு மகா புருஷராக எம்முடன் நடமாட வைத்துள்ளது கல்வித்துறையில் அவர் ஈட்டிய பெரும் வெற்றிகள் தேசிய கௌரவத்தை அவருக்கு தந்தன இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களினால் அமைச்சரவை உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று பட்டமளித்து கௌரவிக்கப்பட்ட முதல் மனிதர் அஷ்ரப் அவர்கள் மட்டுமே தமிழ் இலக்கிய அளவிலும் கவிதை ஆற்றலிலும் அஷ்ரப் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராக திகழ்ந்தார் இலங்கையில் இதுவரை வெளிவந்த கவிதை நூல்களில் மிக அதிகமான பக்கங்கள் கொண்டதாக விளங்குவது அவர் எழுதிய நான் எனும் நீ என்ற கவிதை நூலாகும் நினைத்த மாத்திரத்தில் கவிதை பாடும் அவரது ஆற்றல் வியப்புக்குரியது அஷ்ரப் அவர்களின் பேச்சு திறனும் தர்க்கிக்கும் ஆற்றலும் விவாதத்திறனும் மெய்மறக்கச் செய்யும் வல்லமை கொண்டவை அப்துல் மஜித் ஆலிம் எழுதிய தலைமைத்துவ ரகசியங்கள் அவரது வாழ்க்கையின் தத்துவங்களை வெளிக்கொணர்கம் எச் எம் அஷ்ரப் அவர்களின் வாழ்க்கை ஓட்டத்தை அணுகி ஆராய்வோர் அவரிடம் அமானுஷ்யமான ஒரு ஆற்றல் பரிணமிப்பதை ஏற்றுக்கொள்வார்கள் இத்தகைய தலைவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு தடவைதான் தோன்றுகின்றார்கள் இந்த வகையில் அஷ்ரப் தேசிய தலைவன் என்ற நிலையிலிருந்து ஒரு வாழ்க்கை தத்துவமாக பரிணமிக்கின்றார் அரசியலில் கட்சி போட்டிகளற்ற நிலைமையையும் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்ற பிரிவையும் அவர் முற்றாக நிராகரித்தார் வாழ்க்கையில் மானுடத்துவமும் ஏகத்துவமுமே பெருமையானவை என்பதை அவர் வற்புறுத்தினார் ஒரு தேசிய தலைவனால் தனது தேச மக்களின் வாழ்க்கைக்கான பாதையை வகுக்க முடியும் ஆனால் வாழ்க்கை தத்துவம் என்பது சபகால வாழ்க்கைக்கு மட்டுமன்றி எதிர்கால மக்கள் சமூகத்திற்கும் வாழும் வழியை காட்டி நிற்பதாகும் அந்த வகையில் அஷ்ரப் அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவமாகி நிற்கின்றார் அதனால்தான் மரணத்தை நோக்கி அவரால் சிரிக்க முடிந்தது மரணத்தோடு அவரால் போராட முடிந்தது கண்ணி வடிகளை என் கவிதைகள் நொறுக்கி வீசும் துப்பாக்கிகள் துவழும் வெடிப்பதற்கு மறுக்கும் செத்து போகும் மானிடம் நிகழ்ந்து நடக்கும் என அவரால் மரணத்தை நோக்கி அறைகூவல் விடுக்கவும் மானுடத்தை நோக்கி நேசக்கரம் வெட்டவும் முடிந்தது ஆம் மர்ஹோம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவம் என்பதில் ஐயமேதுமே இல்லை அன்னாருக்கு ஜன்னத்துல் ஃபிர்த்ஸனும் சுவனபதி கிடைக்கவும் அவருடைய கபூர் சுவனபதியால் விசாரமாக்கப்படவும் வல்ல அல்லாவை நாம் பிரார்த்திப்போம்